ஆ, துர்கா கையில் இருக்கிற சிகப்பு கயிறை கழட்டி எரிஞ்சிட்டா அவளுக்கு எந்த ஒரு சக்தியும் இருக்காது. அவ பழைய துர்காவா மாறிடுவா. இதானே?
ஆமா மாமா, நம்பூதிரி அப்படிதானே சொன்னாரு.
பெரியவரே, இவ தான் சொல்றானா இதப்ப இவ்ளோ சீரியஸா நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க?
ம்.
மறுபடி மறுபடியும் இவளோட பேச்ச கேட்டீங்க நம்மள நடாத்துல கொண்டு போய் விட்டுருவா. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அத்தை, நம்பூதிரிய பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து துர்கா கையில சிகப்பு கயிறு கட்டியிருந்ததான்னு பாக்குற வரைக்கும் நீங்களும் என் கூட தானே இருந்தீங்க. இதுக்கப்புறமும் நீங்க புடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது.
சிக், வாய் மூடு. நம்பூதிரி சொன்னதையெல்லாம் என்னால அவ்வளவு சீரியஸா எடுத்துக்க முடியாது. ரோட்ல பாம்ப வச்சு வித்த காட்டுறான்ல, இதை விட பெருசா படம் காட்டுவான். பெரியவரே, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இவளுக்கே தெரியாம துர்கா இவள ஆட்டி படைச்சிட்டு இருக்கா. எல்லாத்தையும் தானே கண்டுபிடிச்ச மாதிரி ரொம்ப சீன் போட்டுட்டு இருக்கா. இந்த விஷயத்தையெல்லாம் இவ நம்பிட்டு போகட்டும், நமக்கு தேவையில்ல.
அத்தை, நீங்க சொல்லுங்க. நம்பூதிரி சிகப்பு கயிறை பத்தி சொன்னப்போ நீங்களும் தானே கூட இருந்தீங்க. அவர் சொன்னதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
நம்பிக்கை இருக்கு. ஆனா காவேரி தான்.
அத்தை, அவங்க அவங்க கருத்தை சொல்றாங்க, நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க.
வீணா, கொஞ்சம் அமைதியாரு. காவேரி, எனக்கு என்னவோ நம்பூதிரி நம்பகமான ஆள்தான்னு தோணுது. ஏன்னா நாராயண தீர்த்தத்துல என் முகத்தை காட்ட வச்சப்போ அதுல என் பாஸ்ட் லைஃபே தெரிஞ்சது.
அதுக்கு பின்னாடியும் துர்கா இருக்காங்கிறதா என்னோட வாதமே. நாம துர்காவை கொல்ல பார்த்தோம், அவ எப்படியோ தப்பிச்சு வந்து நம்மள பழி தீர்க்கணுங்கிற வெறியில ஃபுல் ஃபார்ம்ல இருக்கா. அதுவும் நம்ம ஆளுங்களை வச்சே நம்மள காலி பண்ண பாக்குறா. அவ வலையில முதல்ல நீங்க சிக்குனீங்க, இப்ப இவ சிக்கியிருக்கா. இதுக்கப்புறமாவது நம்ம உஷாரா இருக்க வேண்டாமா? துர்கா கையில இருக்கிற அந்த சிகப்பு கயிறை அறுக்கிறேன்னு காலத்தை நேரத்தை வீணடிக்காம துர்கா ஒளிச்சு கட்ட என்ன பண்ணணுமோ அதை நாம சீக்கிரம் பண்ணிதான் ஆகணும். இல்லனா இப்படிதான் நம்மள அலக்கழிச்சுட்டே.